ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பசங்களை வந்து சம்மர் வெக்கேஷன் விட்டதுலேருந்து எங்கேயுமே கூட்டின்னு போகல. சரி, அதனால் இன்றைக்கி வந்து ஒரு எங்கள் ஊர்லேருந்து பக்கத்தில் ஒரு 30 நிமிஷம் ட்ராவல் பண்ணால் ஒரு இடத்துல வந்து தீம் பார்க் மாதிரி போட்டிருந்தாங்க. அது வந்து ஜூன் மாதம், ஜூன் கடைசியிலேருந்து ஆகஸ்ட்டு கடைசி வரைக்கும் சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அது போகலாம் போகலாம் போகலான்ட்டு இப்படியே தள்ளி தள்ளி போய் இருந்தது. சரி, இன்றைக்கி போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஜூன் மாதம் பார்த்திங்கன்னா வந்து ஜூன் மாதம் போட்ட ஸ்டார்டிங்லலாம் வந்து ஒரு டிக்கெட் வந்து 20 யூரோ. அந்த 20 யூரோ அந்த டிக்கெட்டில் வந்து 15 நம்ம இது கேம் வந்து விளாடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க போல். அதான் அது மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்களும் போனோம். ஆனால் இப்போ வந்து அதை மாற்றிட்டாங்க போல். ஸ்டார்டிங்கில் தான் அந்த மாதிரி போட்டோம், அதுக்கப்புறம் நாங்கள் மாற்றிட்டோம். ஒரு ஒரு கேமுக்கும் ஒரு ஒரு ப்ரைஸ் அப்படி சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சரி, நம்ம போய் விளாட்லாம், பசங்களையும் கூட்டின்னு போய் விளாட்லாம், ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். போய் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கடைலாம் போட்டிருந்தாங்க. இந்த ஷிரோஸு, அப்புறம் க்ரேப்பு, பேன் கேக் அந்த மாதிரி இது கடை வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா இந்த பலூன் ஷூட்டர் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. நம்ம ஊரில் இந்த துப்பாக்கி வச்சு பலூன்லாம் ஷூட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கான கிஃப்ட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. பசங்க வந்து ஆசைப்பட்டாங்க, சரி விளாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 5 யூரோக்கு வந்து 6 குண்டோ ஏதோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். 6 குண்டு கொடுத்தாங்களா 5ஆன்னு தெரியல, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அது கொடுத்தாங்க. அப்புறம் என்னோடய பையன் ஃபஸ்ட்டு ஷூட் பண்ணான். ஷூட் பண்ணிவிட்டு 3 இது கரெக்டாக வெடிச்சிட்டான். வெடித்த உடனே அவங்க 5 யூரோவுக்கு தகுந்த அந்த கிஃப்ட்டு காமிச்சாங்க. இல்லை இல்லை, என்னோடய பையன் சொன்னான், இல்லை இன்னொரு டூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இன்னொரு டூர் போனோம். அப்போ என்னோடய பொண்ணு நான் ஷூட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குண்டுலேயே 2 பலூன் ஃபஸ்ட்டு ஷூட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு பலூனும் ஷூட் பண்ணிட்டாங்க. சரி, அப்புறம் திரும்பவும் 3 பலூன் அவங்க போட்டாங்க. ஆனால் வந்து அதில் ஷூட் பண்ணல. சரி, அப்புறம் பார்த்திங்கன்னா 2 டிக்கெட் வந்து இது ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து நிறையா அதுக்கான இது கிஃப்ட் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. இது இதில் உங்களுக்கு எது எது வேணுமோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பசங்க பார்த்திங்கன்னா எதுவுமே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி, என் வீட்டுக்காரங்க வந்து என்ன சொன்னாங்க, அப்புறம் சின்ன பையனுக்கு ஒரு மாதிரி ஸ்கேட்டிங் போர்டில் ஒரு பொம்மை வச்சு அது சுற்றுற மாதிரி போட்டுருந்தாங்க. பேட்ரி போட்டால் அதுவே மியூசிக் போட்டு சுற்றுற மாதிரி. சரி, அதை வாங்கின்னு அப்படியே என்னோடய சின்ன பையன் வந்து காரு, இந்த இது கார் ரேஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அது போயிட்டு கேட்டார். ஆனால் இவரோட வயசுக்கு அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, சும்மா அந்த காரில் உட்கார வச்சுட்டு அப்புறம் கூட்டின்னு வந்துட்டோம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இதுவும் வந்து அந்த ஷூட் பண்ணுற கேம் மாதிரி தான். இந்த நூல் நூலாக கட்டியிருக்கிறாங்க பார்த்திங்களா, அந்த நூலில் வந்து ஷூட் பண்ணி அதை நம்ம கட் பண்ணணும். அந்த நூலை கட் பண்ணால் நம்ம எந்த பொருள் அந்த நூல் கட்டியிருக்குதோ அந்த பொருள் வந்து நம்மளுக்கு. ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா ஒரு 5 பொருள்கிட்ட எப்படி வின் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரோன் ஒன்று வின் பண்ணியிருந்தாங்க. அந்த கடைக்காரருக்கு வந்து மூஞ்சே சரியில்லை, என்னடா இது இவங்க மனு இவ்வளோ பொருளை வின் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து மூஞ்சே சரியில்லை. சரி சொல்லிட்டு நாங்களும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் கிளம்பினோம். அப்புறம் வழியில் பார்த்திங்கன்னா நிறைய அதே மாதிரி கேம் தான், இந்த நூல் போட்டு எடுக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி நிறைய கன் ஷூட்டர் அந்த மாதிரி தான் நிறைய இருந்தால், அப்புறம் இந்த மாதிரி பிக் பண்ணுறது அது இருந்தது. அப்புறம் வந்து வாத்து பிக் பண்ணுறது, அது வந்து குழந்தைங்களுக்கு வாத்து வந்து பிக் பண்ணால் அதுக்கான கிஃப்ட் வந்து அவங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய கேமுங்க இருந்தது. உள்ளே போகக்குள்ள நம்மளுக்கான கேம் எப்போ வரும் நானும் ரொம்ப ஆர்வத்தோடு போயிட்டே இருந்தேன். அப்புறம் கேண்டி ஷாப், நிறைய ஷாப்புங்க, சாப்பிட்றது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற கடைங்களும் நிறையா இருந்தது. அப்புறம் இந்த த்ரொம்போலின் பசங்களுக்கு விளாட்றதுக்கு த்ரொம்போலின், அப்புறம் வாட்டரில் இந்த தண்ணியில் வந்து இந்த பலூன் உள்ளார போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கேமு, இந்த மாதிரி நிறைய கேம் இருந்தது. பார்க்கவே இப்படி ஏதோ திருவிழாக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. திருவிழா கூட்டத்தில் போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தது. ஜாலியாக நாங்களும் அப்படியே பார்த்துன்னு போவோம். நான் எப்படா நம்மளுக்கான கேம் வரும்னு நானும் ஆர்வத்தோடு போகிறேன். ஏன்னா வந்து ரொம்ப நாள் இல்லை ரொம்ப வருஷங்களாக என் வீட்டுக்கார்ட்ட கேட்டுன்னு இந்த மாதிரி என்னை கூட்டின்னு போங்க அப்படின்ட்டு. அவரும் போகலாம் போகலாம் போகலான்னு சொல்லிட்டு போவேன்னா பசங்களை வச்சுருக்கிறோமா வந்து போக முடியாது சொல்லிட்டு ஒரு ஒரு இது வரையும் தள்ளி தள்ளி போவோம். சரி இந்த தடவை இங்கே போட்டுட்டாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். ஜாலியாக இருந்தானா வருஷம் வருஷம் ரொம்ப வருஷம் கழித்து இந்த மாதிரி சந்தோஷமாக இருந்த மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுனே தெரியல, அந்த மாதிரி ஜாலியாக இருந்தது. எனக்கு பிடிச்ச கேம்லாம் விளாட்ன மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. அது ஒரு ஃபீல், அது சொல்லவே முடியாது, அந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி கேம்லாம் விளாடி சின்ன வயசில் விளாட்ன மாதிரி இருந்தது. இப்போ தான் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி விளாட்னேன். நீ ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி விளாட்னேன் நான். அப்புறம் நானும் என்னோடய பொண்ணு வந்து இந்த ரோலர் கோஸ்டர் அந்த இதில் போகலான்னு சொல்லிட்டு அது போட்டு வச்சுருந்தாங்க. சரி அதில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போனோம் நாங்கள். செமையாக இருந்தது. ஆனால் அது வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துன்னு போயிட்டேன் கையில். ஆனால் முடியலங்க, எங்கே ஃபோன் கீழே விழுந்துருமோன்னு பயந்து போய் ஃபோனை தூக்கி உள்ளே வச்சுட்டு என்ன சொல்கிறதுனே தெரில அந்த ஃபீலை. என் பொண்ணு அதோட எந்த ஒரு ரைட்லேயுமே வரல, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. சரி, ஆனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் இன்றைக்கி நல்லா. கட்டியா பிடிச்சிக்கோ.
Regarde, il y a un pas.
அம்மா ஏய் சாயாத.
Les mains en l'air, les jeunes, c'est reparti, allez.
பார்த்தீங்கன்னா இந்த கேமில் நான் மட்டும்தான் போனேன். இவங்க எல்லோரும் என்னை வேடிக்கை தான் பார்த்து நின்றுந்தாங்க. எனக்கு கம்பெனிக்கு ஆள் இல்லைன்னு ஃபீலிங்லேயே நானும் சரின்ட்டு போனேன். அப்படி
போறியாடி? போல.
அதுக்கு போயிட்டு அப்புறம் மண்டெல்லாம் பிஞ்சு போய் பிஞ்ச மண்டை மாதிரி வந்து நின்னா நான் இது கோஸ்ட்டு ட்ரெயின்னு சொல்லிட்டு இங்கே போட்டிருந்தாங்க. சரி பசங்க ஆசைப்பட்டாங்க அதுக்காச்சும் போகலாம் அப்படின்ட்டு. சரி நான் சொன்னேன், நான் தம்பியை பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து வேணாம் வேணாம், நீ போயிட்டு வா பசங்க கூட அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நானே என்னோடய பெரிய பையன் என்னோடய பொண்ணு மூணு பேரும் நாங்கள் போயிட்டோம். ஆனால் கோஸ்ட்டு ட்ரெயினுன்னு சொல்கிறாங்க, எல்லோரும் கத்துனாங்களே தவிர அந்த அளவுக்குலாம் ரொம்ப பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை உள்ள. எனக்கு வந்து அதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாகவே இல்லை. நான் இங்கே போக்குலாம் ஒரு இதுவாக தான் இருந்தது. சரி எல்லோரும் கத்துறாங்களே உள்ளே அவ்வளோ பயமாக ஏதோ இருக்குது போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்தா அவ்வளோ பயம்லாம் இல்லை. ஒர்த்து இல்லை, நம்ம பே பண்ண காசுக்கு ஒர்த்து இல்லைன்ற மாதிரி தான் எனக்கு ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம மீதி கேம்லாம் வந்து அவ்வளோ ஜாலியாக இருந்தது, இது வந்து அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை. ஆனால் பசங்களுக்கு பிடிச்சிருக்கும், நம்ம பெரியவங்க வந்து அந்த அளவுக்கு எனக்கு சொல்ல தெரியல, எனக்கு அந்த அளவுக்கு இது வந்து பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. அவ்வளோதான்.
இஷ்டம் பத்திரமா உட்காந்துக்கோ. ஒரு பேய் வீடு ஃபீலிங்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதுக்கு 6 யூரோ.
வச்சுட்டு அப்புறம் வெளியில் வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையும் சின்ன சின்ன அந்த நம்ம இதெல்லாம் தாண்டி வர மாதிரி வச்சுருந்தாங்க. அதுவும் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் வெளியில் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே எப்படிலாம் அந்த ட்ரெயினில் வரக்குள்ளே அவங்களே ஃபோட்டோ எடுப்பாங்க போல். அது வெளியில் வந்து 2 யூரோ நம்ம வந்து பே பண்ணால் அந்த ஃபோட்டோ வந்து அதில் நம்மளே பிரிண்ட்டு போட்டு எடுத்துக்கலாம் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. சரி நம்மளோட ஃபோட்டோ இருக்குதான்னு தேடி பார்த்தோம், காணோம் எதுலேயும். சரி வேணான்ட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அங்கேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கேம் வந்தது. அதில் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் தான் போனேன். என் வீட்டுக்காரு என்னோடய பெரிய பையன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த சுற்றுறது இந்த மாதிரி அதெல்லாம் அவங்களுக்கு அந்த அளவுக்கு இது கிடையாது. ஏன்னா வந்து அவங்க சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டுக்காரங்க வந்து இதெல்லாம் போக மாட்டாங்களா. ஒரு தடவை போய் மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. அதில் வந்து நான் போகிறது கிடையாது இந்த மாதிரி கேம்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நம்மளுக்கு எனக்காக தான் கூட்டின்னு போனாங்க, பசங்க எனக்காகவும் தான் கூட்டின்னு போனாங்க. சரி இவங்க என்ஜாய் பண்ணுவாங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய அவங்க பார்த்துக்கினாங்க, சின்ன பையனை அவங்க பார்த்துக்கினாங்க. நானும் பசங்களாம் வந்து எல்லா கேமும் விளாட போயிட்டோம் நாங்கள். என்னோடய சின்ன பையன் பார்த்தீங்கன்னா அந்த எதிர்க்க ஒருத்தர் அந்த பேய் மாதிரி வேஷம் போட்டுனுக்கிறத பார்த்துட்டு அவர் பயந்துனே இருந்தார். அவங்க அப்பா கூட்டின்னு போகக்குள்ள மட்டும் போய் ஜாலியாக கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம கூட்டின்னு போகக்குள்ள வரமாட்டேன் வரமாட்டேன்னு அழுதான். அது என்னவோ அப்பா மேலே தான் அவ்வளோ நம்பிக்கை இருக்குது குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த கேம் விளாட போயிட்டேன். என்னோடய பொண்ணை வந்து வீடியோ எடுக்க சொன்னேன். ஜாலியாக அந்த தலைகீழெல்லாம் தொங்க விட்றாங்க. ஐயோ இன்றைக்கி நம்ம கதை முடிஞ்சுதுடா சாமி அப்படின்னு நினச்சேன் நான். தலைகீழ போய் அப்படி நிற்கிறாங்க, தலைகீழ தொங்க விட்டு. நான் நினச்சேன் ஐயோ நான் போகக்குள்ள நினச்சினே போகிறேன், தலைகீழ தொங்கக்குள்ளே இங்கேருந்து விழுந்தா என்ன ஆகுறது, அவ்வளோதான் நம்ம கதை இன்னைக்கு முடிஞ்சுது. ஆனால் இருந்தாலும் அது ஒரு ஜாலியாக இருந்தது. அது அந்த ஃபீல் வந்து சொல்லவே முடியாது. வயிற்றுலேருந்து ஏதேதோ பண்ணுது, தலைகீழெல்லாம் தொங்கக்குள்ளே இன்றைக்கி நம்ம கதை முடிஞ்சுது அப்படி தான் நினச்சினே இருந்தேன் நான். ஆனால் ஜாலியாக இருந்தது.
ஐயோ அம்மா, அம்மா எங்க? அம்மா எங்க? Fais le vidéo.
Elle est où?
என்னோடய வீட்டுக்காரர் வந்து கேட்குறாங்க, கேம் விளையாடி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம், எப்படி இந்த மாதிரிலாம் நீ போகிற, உன்னால் எப்படி முடியுது இந்த மாதிரிலாம் போகிறதுக்கு அப்படின்ட்டு. நம்மளாம் வந்து என்ன சொல்கிறது, இப்படின்ட்டு இப்படி தூக்கி போட்டு போகிற ஆள், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி. அந்த சுத்தக்குள்ளே என்ன தான் பயம் இருந்தாலும் அதெல்லாம் வெளியில் காட்டிக்கூடாது. நம்மளாம் உள்ளுக்குள்ளே இது எல்லாத்தையும் வச்சுன்னு வெளியில் வந்து அப்படியே நம்ம தைரியமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம இருந்தால் தான் அடுத்தவங்க நம்புவாங்க. இதை முடிச்சுட்டு கீழே இறங்கி வரக்குள்ளெல்லாம் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு எனக்கு. கண்ணெல்லாம் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு, ஏன்னு தெரியல. கையெல்லாம் அப்படியே சிலுத்துக்குச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் ஜாலியாக இருந்தது.
அம்மா எங்க அம்மாங்க.
Ses pieds sont comme ça,
இரு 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 இரு. அத்தம்மன அத்தம்மன எங்க போற? இரு. அங்க பாரு, மேல சுத்தி பாரு.
Ah, j'ai mal au bas.
Oh, ça reste.
Ah ouais, il est fini aujourd'hui.
Ouais.
என்னோடய பொண்ணு வந்து கீழே வந்து சொல்லின்னு இருக்கிறாங்க, அம்மாவோட கதை இன்றைக்கி முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தெரியல அவங்களுக்கு அம்மா ஸ்ட்ராங் பாடி அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கேம் விளையாட பிடிக்கும்? இல்லை எத்தனை பேர் வந்து பயப்படுவீங்க, எத்தனை பேர் பயந்து போகாமலே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கும் தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வமாக இருக்குது. என்ன மாதிரி வந்து ஜாலியாக ஒரு அட்வென்ச்சராக இருக்கணும்னு சொல்லிட்டு எத்தனை பேர் இந்த மாதிரி போக ஆசைப்படுவீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்தது இந்த சின்ன பையனுக்கு வந்து ஒரு கார் கேம் மாதிரி வச்சுருந்தாங்க. கார் வந்து அவங்க இந்த பழைய காலத்து கார்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கார் மாதிரி இருந்தது. நல்லா இருக்குது பார்க்கவே. அந்த மாதிரி இதில் வந்து அவர் ஒரு ரைடு ஓட்டுவோம் நாங்கள். அதுக்கு வந்து அவர் ஜாலியாக போனார். நம்மளை கூட கண்டுக்கல அவர். நம்ம கூட்டினே இருக்கிறோம், ஆனால் பார்க்கவே இல்லை. அவர் வந்து ஜாலியாக அழகாக கார் ஓட்டிக்கின்னு என்னமோ காரே அவர் தான் ஓட்டுறன்ற நினப்பில் ஒரு மண்ணு ஜாலியாக காரை இந்த ஸ்டேரிங்கை நல்லா இது பண்ணின்னு போயின்னு ஜாலியாக இருந்தது. சத்தம் வேறு, அவரோட சத்தம் மட்டும் தான் தனியாக கேட்குது. ஏதோ குழந்தைங்க கத்துதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவர் தான் ஜாலியாக கத்திக்கின்னு வண்டி ஓட்டின்னு ஒரு மானு போயின்னு இருந்தார். நாங்களும் எங்களுக்கும் பார்க்கறது ஹாப்பியாக இருந்தது, பார்த்துனே இருந்தோம் அவரை. எல்லா பசங்களும் பார்த்தா சும்மா உட்காந்து போனாங்க. இவர் தான் என்னமோ காரை ஓட்டுற மாதிரி ஓட்டின்னு போயின்னு இருந்தார்.
Ishwar Ishwar Ishwar.
அப்புறம் அவங்களோட ரவுண்டு முடிஞ்சிச்சு. இறங்க சொன்னால் இறங்கிட்டாரு. இறங்கிட்டு அடுத்த காரில் போக போகிறேன் நான், இன்னொரு கலர் காரு, பச்சை கலர் ஒரு கார் இருந்தது, அந்த காரில் போக போகிறேன் அப்படின்னு சொன்னார். சரி சரி இல்லை இல்லை வேணாம், இன்னொரு நாள் போகலாம், அப்புறம் வேறு வேறு ஏதாவது ரவுண்டு இருந்தால் அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டின்னு கிளம்பிட்டோம். அப்புறம் நிறைய கேம்லாம் இருந்தது. சரி எல்லாத்துலேயும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். அப்புறம் இந்த பக்கம் வந்தால் பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கேம் வச்சுருந்தாங்க. அவங்களே வந்து இந்த மாதிரி பசில் கேம் மாதிரி வழி கண்டுபிடிச்சி அவங்களே போகிற மாதிரி, அதுலேயே நிறையா அட்வென்ச்சர் இருக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் என்னோடய பையனும் என்னோடய பொண்ணையும் அந்த கேமுக்கு அமுச்சு விட்டோம். ஜாலியாக போயிட்டு வந்தாங்க. நான் போயிட்டு வரக்குள்ளே இங்கே கீழே வந்து வெளியில் எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரக்குள்ளே ஒரு மாதிரி காற்று அடிக்கிற மாதிரி இருந்தது. கீழே கால் கிட்டேருந்து எல்லாரோட ட்ரெஸ்ஸும் பறகுது, எல்லாம் பச்சை, என் பொண்ணு ட்ரெஸ்ஸும் பறந்தது. செம்மையாக சிரிச்சுன்னு இருந்தோம். அப்புறம் என் பொண்ணு வந்து வெளில வந்து சொல்கிறா, இதை மட்டும் நீ போடவே கூடாது யூடியூப்பில், நீ போடவே கூடாது, நீ போட்டால் அவ்வளோதான் அவனோட இது சேனலை நான் வந்து இது அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவேன், அப்புறம் அவ்வளோதாம்மா வேணாம் நீ போடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கேயே சொல்லிட்டாங்க அவங்க. நான் எடுத்து வச்சுருந்தேன், ஆனால் நான் போடலை வேணான்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன்.
அதுல சுத்தி வரது விட்டு.
Like ça dans YouTube, c'est fini. Je mets un dislike, je me désabonne.
எனக்கு செம்ம சிரிப்பு அவங்க அந்த மாதிரி பண்ணதை பார்த்து. அதுக்கப்புறம் என் பொண்ணு வந்துட்டு ரொம்ப வெக்கப்பட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இதெல்லாம் சிரிக்கிறத பார்த்துட்டு. அதுக்கப்புறம் வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, அம்மா நீ மட்டும் இதை போட்ட அவ்வளோதான் நீ சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தாங்க. சரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா ரைடும் போகலான்னு பார்த்தா அப்புறம் என் வீட்டுக்காருக்கு வந்து பசி எடுக்குது. ஏன்னா அவங்க வந்து வேலை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எதுவுமே மதியமும் எதுவும் சாப்பிடல. சரி சாப்பிடாமலே அப்படியே எங்களை கூட்டின்னு வந்துட்டாங்க. சரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிவிட்டு சாப்பிட போயிட்டோம் நாங்கள். சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டு எந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்லாம், நிறைய ரெஸ்டாரண்ட் இருந்தது, நிறைய க்ரில் பண்ணுற ரெஸ்டாரண்ட் நிறைய இருந்தது. சரி ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்டை சூஸ் பண்ணி சாப்பிட போயிட்டோம்.
இன்னும் மெயின் டிஷ் வரல. மெயின்
நான் ஃப்ரீத்து கமெண்ட் பண்ணாதீங்கன்னு சொன்னேன் உங்ககிட்ட.
அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்னை வந்து போக சொன்னாங்க. அதுக்கு மேலே சாப்பிட்டதுக்கப்புறம் போனால் சரி வராது அப்படி சொல்லிவிட்டு அப்புறம் சின்ன பையனுக்கு மட்டும் இந்த மாதிரி ரைடு, குட்டி குட்டி ரைடு, இந்த போட்டில் போகிறது அந்த மாதிரிலாம் இருந்தது. அவரை மட்டும் போக விட்டு, அவரு பயப்படுவாருன்னு பார்த்தா கொஞ்சம் கூட பயமே இல்லை, ஜாலியாக இருந்தாங்க அவன். ஆனால் குழந்தைங்க, என்னோடய ரெண்டு பசங்களும் வந்து இந்த மாதிரி தனியாலாம் எந்த ஒரு இதுக்கும் போனதில்லை. அந்த மாதிரி பயப்படுவாங்க அவங்க குழந்தையா இருக்கக்குள்ள. இவருக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை. அந்த சுற்றி இருக்கிற பாலெல்லாம் தட்டி விட்டுன்னு கத்திக்கின்னு ஜாலியாக போனார். செம்ம ஜாலியாக இருந்தார் அவர். எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது, இவன் பயப்படவே மாட்றான் கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருந்தது பார்க்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பாதி தான், இன்னும் அந்த பக்கம்லாம் நிறையா இருந்தது. சரி சாப்பிட்டு சரி வராது. அப்புறம் என் வீட்டுக்காரர் கேட்டாங்க, நீ போறியா அப்படின்ட்டு. இல்லை இல்லை சாப்பிட்டோன்னே போனால் சரி வராது, ஏன் ஏதாவது ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடலாம், இன்றைக்கி வீட்டுக்கு போகலாம், இன்னொரு நாள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நானும் கிளம்பிட்டோம். கிளம்பி இப்போ வெளியில் போகிறக்குள்ளே பார்த்தா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இன்னும் நிறைய இந்த மாதிரி கேம்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி இது ரைடு அந்த அதுலேயும் என்னோடய பையன் வந்து போகணுன்னு சொன்னார். சரி அவருக்கு பிடிச்சது ஃபஸ்ட்டு சுற்றி சுற்றி காட்டினேன், எதில் போக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இந்த காரில் தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி சொல்லிட்டு அதில் உட்கார வச்சு அதுலேயும் ஜாலியாக போனார் அவர். ஜாலியாக போயிட்டு இறங்குடானா இறங்கலை. இறங்கிட்டு அவர் என்ன சொல்லிட்டு இன்னொரு காரில் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஹெலிகாப்டரில் போக போகிறேன் அப்படின்ட்டு. இல்லை இல்லை வா இன்னொரு நாள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
ஹலோ ஈஸ்வர்.
Il va tomber, hein, alors.
இதுவே வந்து மணி 12க்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் கடையெல்லாம் அவங்க எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுற டைம் ஆயிடுச்சு. அப்படி இருந்தும் இவங்க வந்து முடிக்கிற மாதிரி தெரியல. அவங்களா துரத்துற வரைக்கும் நாங்கள் விளாடிட்டு தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த துப்பாக்கி அந்த கேம் விளாட போயிட்டாங்க. அந்த நாங்கள் வந்து ஐஃபோன் வின் பண்ணிட்டு தான் வருவோம்னு சொல்லிட்டு விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா கடையெல்லாம் க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. மணி 12:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் சேரவும் மணி 1 ஆயிடுச்சு நைட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.